எல்லா புகழும் இறைவனுக்கே. Welcome to Noor Nisha Kitchen. எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி நம்ம சேனலில் மத்தி மீன் வறுவல் தாங்க செய்ய போகிறோம். மத்தி மீன் வறுவலுக்கு பார்த்தீங்கன்னா வீட்டிலேயே மசாலா எல்லாத்தையும் அரைக்கலாங்க. கடையிலேருந்து வாங்கி போட தேவையில்லை. ரொம்ப சுவையாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மத்தி மீன் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ மீனை நல்லா சுத்தமாக கழுவி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம மசாலா எல்லாத்தையும் ஃப்ரெஷ்ஷாகவே அரைக்க போகிறோங்க. மிக்சி ஜாரில் ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சி, நாலு பல் பூண்டு சேர்த்துக்கலாங்க. மீனுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. கல் உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு தக்காளியை நம்ம கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்க்கறதுனால நல்லா மீன் வறுவல் பார்த்திங்கன்னா டேஸ்ட்டாக இருக்குங்க. ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாங்க. மீன் கொஞ்சம் நல்லா மொறு மொறுன்னு இருக்குங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து மிக்சி ஜாரில் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ நம்ம ஒரு தட்டில் மாற்றி நல்லா மசாலாவை தடவி வச்சிடலாங்க. மீன் வறுவலுக்கு கடையில் வந்து மசாலா வாங்கி போடாமல் நம்ம வீட்டிலையே அரைச்சி சேர்க்கறனால நல்லா டேஸ்ட்டாகவும் மணமாகவும் இருக்குங்க. நம்ம உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ எல்லா மீனும் இதே மசாலாவை தடவிடலாங்க. இப்போ எல்லா மீனும் மசாலா தடவியாச்சுங்க. அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் வரையும் நல்லா மசாலா பிடிக்கட்டுங்க. நல்லா ஊறட்டும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ ஒரு மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம வறுக்க ஆரம்பிச்சிடலாம். கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணி பேன்லேயே தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் மீனை நம்ம சேர்த்துக்கலாம். அடுப்பு பார்த்திங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாங்க. இப்போ ரெண்டு பக்கம் திருப்பி விட்டு சூப்பராக வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம மீன் எடுத்துடலாங்க. எடுத்துகிட்டு நம்ம மசாலா தடவி வச்சுருக்க மீன் எல்லாத்தையும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. நமக்கு சூப்பராக மத்தி மீன் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் நம்புறேங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கமெண்டில் எப்படி இருந்துன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.